نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فقد قال الله سبحانه عز وجل في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ارسلناك الا رحمه للعالمين صدق الله العظيم அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன் அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லா சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இக்காணொலியில இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுவின் பேரருளால் மாணவி வாழ்வின் மறக்கவியலா நாட்கள் என்கிற பெருமானார் சல்லல்லாஹு செல்லம் அவர்களுடைய வாழ்வில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை கொண்ட நாட்களை வரிசைப்படுத்தி அந்த நாட்கள் சொல்லும் வரலாறுகளை பேசி வருகிற இந்த தொடரில் கடைசியாய் தாயிஃப் நாட்கள் என்று பேசி முடித்தோம் இன்றைய தினம் பெருமானார் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த இந்த உலகம் இன்று வரை ஆச்சரியமாகவும் அபூர்வமாகவும் பார்த்து கொண்டிருக்கிற மகராஜுடைய நாள் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களினுடைய விண்ணுலக பயணம் குறித்து நிறைய தகவல்கள் நாம் கேள்விப்பட்டிருப்போம் என்றாலும் வரலாறுகளை வகைப்படுத்தி வரிசைப்படுத்துகிற போது அந்த வரலாறுகள் பேசப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் நாம் இந்த பயணம் குறித்த செய்திகளை திரு மற்றும் நபிமொழிகளின் வாயிலாக பார்க்கிற போது இரண்டு கோணங்களாக பிரிப்போம் ஒன்று மக்காவின் மஸ்ஜிதுல் ஹராமிலே இருந்து பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் அவர்கள் மேற்கொண்ட பயணம் இதற்கு குர்ஆனுடைய வார்த்தையில் இஸ்ரா என்று பெயர் பிறகு பைத்துல் முகத்தஸிலே இருந்து விநோக்கி சென்று அல்லாகுவோடு உரையாடி திரும்பிய நிகழ்வை மெஹராஜ் என்று சொல்லுவோம் நாம் இரண்டு தொடர்களாக பிரித்து இன்றைய தினம் இஸ்ராவுடைய நாளாக நாளை மெஹராஜுடைய நாளாக இப்படி வரலாற்றை இரண்டாக பிரித்து பார்ப்போம் அன்பானவர்களே கடைசியாய் சொன்ன செய்திகளின் பிரகாரம் மூன்று வகையான பெரும் துக்கங்கள் அண்ணல் அபுசாலிப் அவர்களுடைய மரணம் அன்னே ஹதீஜா ரதி அல்லாஹு அன்ஹாவுடைய மரணம் பட்ட அடிகளும் காயங்களும் அதன் ஆராத ரணங்களும் இப்படி மூன்று வகையான சோதனைகளை எதிர்கொண்ட பெருமானார் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களுக்கு உலகத்தில் இருக்கிற யார் ஆறுதல் சொல்லுவதை விடவும் அல்லாஹ நேரடியாக அழைத்து ஆறுதல் தர விரும்பி அவன் ஏற்படுத்திய பயணம்தான் இந்த இஸ்ரா மற்றும் மகராஜனுடைய பயணம் தாயிஃப் வாசிகள் தங்கள் கதவுகளை அடைத்துக் கொண்டாலும் ஏன் பூமியில் உள்ள கதவுகள் எல்லாம் என் பெருமானாருக்காக மூடப்பட்டாலும் இதோ வானத்தின் கதவுகள் நான் திறந்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லாமல் சொல்லுகிற செய்திதான் இஸ்ரா மற்றும் மெஹராஜினுடைய பயணம் தாயிஃப் முடித்துவிட்டு பெருமானார் செல்லல்லாகு அழிஹி வசல்லம் மக்கா திரும்புகிறார்கள் மக்கா வந்தவர்களை தாயிஃபிற்கு போனவர் அப்படியே போகட்டும் அவர் மக்காவிற்குள் நுழைய வேண்டாம் என்று மக்கத்து காபர்கள் தடுத்தார்கள் எல்லாம் அபு தாலிபி இல்லாத தைரியம்தான் மக்காவிற்குள் வரவேண்டாம் என்று தடுத்த போது நாம் முன்பே சொல்லி இருக்கிறோம் மக்காவிலும் காபர்களில் மனிதநேயம் மிக்கவர்கள் இருக்கத்தான் செய்தார்கள் நுழைய விடாமல் முகம்மது தடுக்கப்படுகிறார் சொந்த ஊருக்குள் என்கிற செய்தி கேள்விப்பட்ட அன்றைக்கும் காபராக இருந்த முத்து அலிமின் ஆதி அவர்கள் முன் வந்து நீங்கள் வாருங்கள் உங்களுக்கு நான் பாதுகாப்பு தருகிறேன் எனது பாதுகாப்பில் நீங்கள் மக்காவிற்குள் நுழைந்து முதலில் காபாவில் தவாஃபு செய்துவிட்டு வீட்டுக்கு செல்லுங்கள் யார் தடுப்பது பார்த்து கொள்வோம் என்று சொல்லிவிட்டு முத்து அழி ஆதி அவர் வந்தார் அவரின் பத்து மக்கள் வந்தார்கள் இவர்களுக்கு நடுவில் பெருமானார் செல்லதாக அழிகிவசெல்லம் வீர வீரதீரத்தோடு மக்காவிற்குள் நுழைந்தார்கள் அன்பானவர்களை முத்து அழிவன் ஆதி மக்காவின் தலைவர்களுக்கு சொல்லிவிட்டார் நான் இவருக்கு அம் என்கிற பாதுகாப்பு தந்திருக்கிறேன் இவரை யார் தொட்டாலும் என்னை தொட்டதாக அர்த்தம் அவர்களை யார் தாக்கினாலும் என்னை தாக்கியதாக அர்த்தம் என்று சொல்லி முத்தையாழ்மவன் ஆதி தனது பத்து ஆண் மக்களோடு வந்து நபிகள் செல்லலாகோ அலிகி வசல்லமை தவாஃபு செய்ய வைக்கிறார் பெருமானார் செல்லலாகோ அலிகி வசல்லம் அவர்கள் மக்காவிற்குள் வந்து விட்டார்கள் அல்லாஹி இப்போதுதான் மயராஜ் அழைப்பு தருகிறான் ஆம் ரஜப மாதத்தினுடைய இருபத்தி ஆறு என்று அறிஞர்களால் சொல்லப்படுகிற இருபத்தி ஏழு என்று சொல்லப்படுகிற அந்த இரவில் பெருமானார் செல்லலாகோ அலிகி வசல்லம் ஹரமிலே இருந்தார்கள் அவர்கள் வீட்டில் இருந்தார்கள் இல்லை உம்மகானி அம்மையார் வீட்டில் இருந்தார்கள் என்று மூன்று கருத்துக்கள் உம்மஹானி வீட்டில் இருந்ததாக பல்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள் அலிறுதி அல்லாஹுத்தால அனுபவர்களின் சகோதரி அபுதாலிப் அவர்களுடைய மகளாரான உம்மஹானியினுடைய வீடு சொல்ல போனால் சகோதரி முறை வேண்டும் தங்கை முறை வேண்டும் உமஹானியினுடைய வீட்டில் பழுத்த அனுபவமும் நல்ல சிந்தனை தெளிவும் கொண்ட பெண்மணி சல்லல்லாஹு அலிகவ செல்லும் உமஹானி அம்மாவின் வீட்டிலே படுத்திருக்கின்ற போதுதான் விண்ணிலே இருந்து இந்த பயணத்திற்கான அழைப்பு வருகிறது திடீரென்று சல்லல்லாஹு அலிகவ செல்லும் படுத்திருக்கிற வீட்டின் மேல் முகடு உடைக்கப்பட்டது உடைக்கப்பட்டு அந்த உடைக்கப்பட்ட முகட்டு பிளவின் வழியாக உள்ளே வருகிறார்கள் ஹதரத் ஜிபரையில் அலிகலாம் மார்க்க அறிஞர்கள் எழுதுவார்கள் பொதுவாக மலக்குகள் வாசல்கள் வழியாக வந்துதான் பழக்கம் கதவுகளின் வழியாக உள்ளே நுழைவது பழக்கம் விண்ணிலே இருந்து முகட்டை பிளந்து கொண்டு கூரையை பிளந்து கொண்டு உள்ளே வந்தது இந்த பயணமும் மேல்நோக்கிய பயணம் என்று உணர்த்துவதற்காக இருக்கலாம் இந்த குர்ஆன் இந்த நிகழ்ச்சியை கயாமத்து வரையும் இந்த பயணம் குறித்த மாண்பும் மதிப்பும் உம்மத்தால் உணரப்பட வேண்டும் என்பதற்காக இறைவன் திருக்குர் ஆனில் இந்த நிகழ்வை நிரந்தரமாக்கி வைத்தான் இசுராவை அல்லாஹு சொல்லுகிறான் அந்த அல்லாஹ் பரிசுத்தமானவன் அசுராபி அபுதிகி தன் லைலன் இரவிலே அவன் அழைத்துச் சென்றான் மினல் மஸ்ஜிதில் அராமி இலல் மஸ்ஜிதில் அகசா மஸ்ஜிதுல் ஹராமில இருந்து மஸ்ஜிது அகசா வரை அழைத்து சென்றான் நாம் எந்த பாக்கியங்களை எல்லாம் வைத்தோமோ அந்த மஸ்ஜிது அகசாவின் பக்கம் அழைத்து சென்றான் நீ நுறியகூமின் ஆயாத்தினா நம் அத்தாட்சிகளை அவருக்கு காட்டுவதற்காக என்று திருஹொர் ஆனுடைய சூரா வரு இஸ்ராயலின் துவக்கத்திலே அல்லாஹு சொல்லி இந்த உலகத்தில் இந்த பயணத்தை பற்றிய நினைவு கூறுதலை நிரந்தரமாக்கி வைத்தான் அல்லாஹ் பாருங்கள் நடந்த நிகழ்வை பார்ப்போம் மகானியனுடைய வீட்டில இருந்து அழைத்து வெளியில கொண்டு வரப்படுகிறார்கள் பெருமானார் செல்லு அழிகம் ஏற்கனவே இந்த தொடரின் ஒன்று இரண்டு முறைகள் நாம் சொல்லி இருக்கிறோம் இப்போதும் பெருமானார் செல்லதாகோ அழிக்கு வசல்லத்தின் இதயம் பிழக்கப்பட்டு நேரடியாக இதயம் இது ஏதோ கற்பனையாகவோ வெறுமனே கனவாகவோ அல்லாம் அல்ல நேரடியாக இதயத்தை பிளந்து கல்பை வெளியிலே எடுத்து அந்த கல்பை ஒரு தங்கத்தட்டிலே வைத்து ஜம்சம் நீரால் ஊற்றப்பட்டு அந்த ஹார்ட்டை கழுவப்பட்டு மீண்டும் பொருத்தப்பட்டு அதற்கு பிறகுதான் பயணம் துவங்குகிறது இன்பானவர்களே சுவனத்தினுடைய பாத்திரங்களெல்லாம் தங்கம் என்று குரான் சொல்லுகிறது உயர்ந்த ஆபரணமாய் உயர்ந்த உலோகமாய் சுவனத்திலேயும் கொண்டாடப்படுகிற தங்கத்தினுடைய தட்டிலே வைத்து நேரடியாய் இதயம் பிளக்கப்படுகிறது மானசீகமான முறையில யாருக்கும் தெரியாம உள்ளுக்குள்ளேயே ஒரு ஆபரேஷன் மாறி அப்படி அல்ல நேரடியாக இதயத்தை பிளந்து எடுத்து ஹதீசில வருகிறது முலி அல் கொலுபு நன் வகிக்குமா கழுவப்பட்ட இதயத்திற்குள் ஈமானையும் ஞானத்தையும் அல்லாது வைக்கச் சொன்னான் மலக்குகளால் வைக்கப்பட்டு மீண்டும் அந்த ஹார்ட் அதே இடத்திலே பொருத்தப்பட்டு விட்டது அதாவது ஒரு உயர்ந்த இடத்திற்கு இவர்களை அழைத்துச் செல்லுவதற்கு தோதுவாக அந்த இதயம் தன்னை தயார்படுத்தி கொள்ள நடைபெற்ற இதய சுத்திகரிப்பு இது நாம் சொன்னோம் சிறுவயதில் சிறுவர்களுக்குண்டான எல்லாம் இல்லாமல் எல்லாம் இல்லாமல் உலகத்து சிறுவர்களிடமிருந்து வேறுபட்ட சிறுவராய் எம்பெருமானாரை அறியச் செய்வதற்காக அவர்களுடைய பாலப்பருவத்தில் அவர்களுடைய ஐந்து வயதிற்கு முன்னால் இதயம் கழுவப்பட்டது நபித்துவத்திற்கு முன்னால் வகியை தாங்குவதற்கு அந்த இதயத்தை தயார்படுத்தி கழுவப்பட்டது இப்போது விண்ணுலக பயணத்திற்கு தோதுவாய் அந்த உள்ளத்தை உடலை தயார் செய்வதற்காக இப்போதும் கழுவப்பட்டது கழுவப்பட்டு மீண்டும் பொருத்தப்பட்டதற்கு பின்னால் மஸ்ஜிது ஹராமில் இருக்கிற பெருமானார் சல்லாஹூ அலி வசல்லம் அவர்களிடம் புராக்கு கொண்டு வரப்பட்டது உங்களுக்கு தெரியும் புராக் என்கிற வார்த்தை அரபியனுடைய பர்க் என்கிற மூலச்சொல்லில் இருந்து வருகிறது பர்க் என்றால் மின்னல் என்று பொருள் மின்னலில ரெண்டு அர்த்தம் உண்டு மின்னலின் வேகம் அபாரமானது அதேபோல் மின்னலின் வேகம் மட்டுமல்ல ஒளியும் கண்களை கூச செய்யும் ஒளியும் அபாரமானது புராக்கிலும் அந்த ரெண்டும் இருந்தது கண்கள் கூசும் அளவுக்கு ஒளி மிகுந்த வெள்ளையான வாகனம் அடுத்து கண்பார்வை எங்கு போய் முடியுமோ அதுவரை தனது பாதத்தை வைக்கிற வேகமான புராக் புராக்கை பற்றி ஹதீசிலே வருகிறது வெள்ளையான வாகனம் கழுதையை விட சற்றே உயரம் கோவேரி கழுதையை விட சற்று உயரம் குறைவு இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு வாகனமாய் புராக்கு கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறது நாயகம் சல்லாஹு அலிக வசல்லம் அவர்களுக்கு வந்திருந்த இந்த புராக்கு வாகனம் பார்வை எட்டும் தூரம் வரை தனது அடுத்த அடியை எடுத்து வைக்கும் அலிக வசலமுக்கு முன்னாலே கொண்டு வந்து நிறுத்திட்டு ஜிப்ரேல் அலிகலாம் புராக்கை பார்த்து பேசுகிறார்கள் என்ன பேசுகிறார்கள் இன்னக்கலன் தஹ்மீல் அகத்துலா புராக் நீ வாகனித்தவர்களில் இதுவரை உலகத்தின் படைப்புகளில் இவர்களை விட சிறந்த யாரும் உன் முதுகில் சவாரி செய்ததில்லை அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்திற்குரிய நபரை நீ ஏற்றி கொள்ள போகிறாய் என்று புராக்கை பற்றி சொல்லுகிறார்கள் இவரையில் அளிகலாம் இதற்கு பிறகுதான் புராக் தன்னுடைய வேகத்தில் புறப்படுகிறது இங்கே ஒரு எண்ணம் எழலாம் புராக்கை பார்த்து இதுவரைக்கும் விட சிறந்த யாரும் ஏறினதில்லைன்னா ஏர்னதில் எல்லாமே சிறந்தவர்கள் இப்போது ஏறுபவர்கள் என்றார்னா இதுக்கு முன்னாடி அப்படி யாராவது ஏறி இருக்கிறார்களா என்கிற ஹதீஸின் விளக்கத்தில் புகாரியினுடைய விரிவுரையாளர் அல்லதுல்லாஹி அலிகி புகாரியினுடைய விரிவுரையாள விரிவுரையான இருக்கிற பத்தகுல் பாரியிலே ஒரு செய்தி எழுதுகிறார்கள் ஹதரத் இப்ராஹிம் அலிகி சலாம் தாயையும் மகனையும் மக்காவிலே விட்டு விட்டு மீண்டும் பலஸ்தீனுக்கு திரும்பி வந்ததற்கு பின்னால் அவ்வப்போது பலஸ்தீனிலே இருந்து தாயையும் மகனையும் பார்ப்பதற்காக அவர்கள் மக்காவுக்கு போவார்கள் புராக்கிலே போனார்கள் அந்த புராக்கிலே காலையில் அவர்கள் பலஸ்தீனிலே இருந்து கிளம்புவார்கள் தாயையும் மகனையும் மக்காவில ஜியாரத்து செய்து சந்தித்து முடித்துவிட்டு விட்டு மத்திய தூக்கத்திற்கு மத்தியத்தினுடைய சிறு தூக்கத்திற்கு அவர்கள் சொந்த நாட்டுக்கு ஷாமுக்கு பலஸ்தீனுக்கு திரும்பி விடுவார்கள் என்று வருகிறது எவ்வளவு வேகம் பலஸ்தீனில இருந்து மக்காவிற்கு ஒருவர் பயணம் செய்து போனாலும் காலை போய் பார்த்து விட்டு மத்தியம் கைலுலா என்று சொல்லப்படக்கூடிய இதுக்கு எப்படி வர முடியும் மின் பலஸ்தீன் இலா பலஸ்தீன் அப்படின்னு வருது மத்திய தூக்கத்திற்கெல்லாம் அவர் அங்கே வந்து விடுவார் அவ்வளவு வேகத்தில் ஹதரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அதிலே மகனையும் தாயையும் சந்திப்பதற்காக மனைவியையும் மகனையும் சந்திப்பதற்கு போனார்கள் என்று எழுதியிருக்கிறார்கள் சஹிகுல் புகாரியினுடைய விரிவுரையில் பாருங்கள் வரலாறு தொடர்வோம் நபிசல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களை மஸ்ஜிதுல் அக்சாவுக்கு அழைத்து செல்லப்படுகிறது மஸ்ஜிதுல் அக்சா நபிமார்களின் பள்ளிவாசல் என்று பெயர் மஸ்ஜிதுல் ஹராமுக்கு அடுத்தபடியாய் உலகத்தின் புகழ்பெற்ற மட்டுமல்ல சவாபுக்குரிய பள்ளிவாசல் போய் அங்கே நபிசல்லாகோ அழிக்கு வசல்லம் வாகனத்திலிருந்து இறங்கி இந்த புராக்கை அங்கே ஒரு வளையத்தில் கட்டுகிறார்கள் அந்த வளையம் இதற்கு முன்னால் அந்த பள்ளிவாசலுக்கு எந்தெந்த நபிமார்கள் எல்லாம் வந்தார்களோ அத்தனை பேரும் தங்கள் வாகனங்களை கட்டிய அதே வளையத்தில் கடைசி நபியாய் காத்தமுன் நபி அவர்களும் தங்கள் அந்த வளையத்திலே பெருமானார் செல்லு அழிக்கு வசல்லம் புராக்கை கட்டி வைக்கிறார்கள் காமத்து சொல்லப்படுகிறது கட்டி முடித்த உடனே அந்த வளையத்தில் அன்பான் இன்றைக்கும் அந்த வளையம் இருக்கிறது மஸ்ஜிது அக்சாவில் காமத்து சொல்லப்பட்டு விட்டது சல்லல்லாஹு அலி வசல்லம் அவர்களை பார்த்து ஜிப்ரையில் அலிஹலாம் அவர்கள் சொன்னார்கள் தக்கத்தம் முன்னாடி போய் நீங்கள் தொழவையுங்கள் ஜிப்ரையில் தான் இப்போது இந்த பயணத்தினுடைய வழிகாட்டியும் தோழரும் அழைத்து செல்பவரும் ரஃபீக் சஃபர் என்று சொல்லுகிற பயணத்தோடர் சொன்னவுடனே நாயகம் சல்லல்லாஹு அலிகு வசல்லம் பின்னாலே போய் நின்றார்கள் எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் ஒரு உருவ அமைப்பில் அங்கே நிறுத்தினான் அதிர்வுவோடு வந்தாங்க உருவத்தோடு வந்தாங்க அப்படி வரலை இப்படி வந்தாங்க நிறைய கருத்துக்கள் மொத்தத்தில் எல்லா நபிமார்களையும் அங்கே அல்லாஹ் நிப்பாட்டினான் நபிமார்களுக்கெல்லாம் முன்னாலே நிற்பதன் மூலம் பெருமானார் எம்பெருமனார் சல்லல்லாஹு அலிக் இமாமுல் அம்பியா என்கிற பட்டத்திற்கு அவர்கள் உரிய இலக்காய் இந்த உலகத்திலே மாறுகிறார்கள் நபிமார்களுக்கு இமாமத்து செய்பவர்கள் அடிப்படையில் அல்லாஹ் அவர்களை எல்லாம் ஒன்று கூட்டினான் அங்கே வந்ததா என்பதெல்லாம் நம்முடைய சிற்றறிவிற்கும் நம் விசாரணைகளுக்கும் விமர்சனங்களுக்கும் அப்பாற்பட்டது பல்வேறு எழுதுகிறார்கள் நமக்கு அது சம்பந்தமான முழு விவரம் தெரியாது நபிமார்களுக்கெல்லாம் இமாமத்து செய்கிற இந்த காட்சி யோசிக்க வைக்கிறது என்ன ஒரு பிரம்மாண்டம் ஆகப் பெரிய இமாம் தொழ வைக்கிறார் அகில உலகத்தின் ஆகச் சிறந்த மனிதர்களான தரிசிகள் பின்னாலே தொழுகிறார்கள் இந்த தொழுகை நடக்கிற இடம் அகில உலகத்தின் ஆகச் சிறந்த பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசல் ஜலாலத்துல் இமாம் அல் மஸ்ஜிது எல்லாம் ஒன்று கூடி நடக்கிறது பொதுவாகவே உலகத்தில் அல்லாகுவிற்கு ஆக பிடித்தமான இடங்கள் பள்ளிவாசல்கள் அந்த பள்ளிவாசல்களிலும் முன்சப்பில இருப்பவர்கள் பிடித்தமானவர்கள் அந்த முன்சப்புக்கும் முந்தி ஒரு இமாமாக ஒருவர் நிற்கிறார் என்றால் சந்தேகமே இல்லை அல்லாஹனுடைய அஹபுல் பிலாதில அஹபு சுஃபூஃபுல அதை விடவும் முந்தியவர் அஸ்பகுல் உம்மா இந்த உம்மத்தில் முதன்மையாக கருதப்படுபவர் அறிகள்நாயகம் நாயகம் அலி க வசல்லத்தினுடைய இந்த முதல் பகுதி பிரயாணத்திற்கு தான் இஸ்ரா என்று பெயர் மஸ்ஜிதுல் அகசாவில இருந்து மஸ்ஜிதுல் இருந்து அகசாவுக்கு இந்த நேரத்தில் கூப்பிட்டு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு செய்தி இதயம் கழுவி மீண்டும் பொருத்தப்பட்டதற்கு பிறகு ஒரு சில ஹதீசுகள்ல வருது இரண்டு தட்டுக்கள் பெருமானார் சல்லல்லாஹூ அலிக வசல்லவுக்கு முன்னாலே நீட்டப்பட்டது ஒன்றிலே பாடு இருந்தது இன்னொன்றிலே மதி இருந்தது சல்லாஹு அலிக வசல்லம் அவர்களிடம் ஜிப்ரேல் அலி சொன்னார்கள் தேர்ந்தெடுங்க பக்தார் அல்லபன் நாயகம் பாலை தேர்ந்தெடுத்தார்கள் உடனடியாக ஜிப்ரேல் அலிகுசலாம் சொன்னார்கள் அல்லாஹுவின் இயற்கைக்கு நீங்கள் வழிகாட்டப்பட்டுவீர்கள் உன்னுடைய உம்மத்துகளும் நேர் வழி காட்டப்பட்டு விட்டது நீங்கள் பாலை தேர்ந்தெடுத்ததன் மூலம் என்று அவர்கள் பாலை தேர்ந்தெடுத்ததற்கு பிறகுதான் அகூசாவுக்கு போனார்கள் இங்க இயற்கையாகவே ஒரு சந்தேகம் வரும் வர வேண்டும் தொழுகையே மேராஜில தானே கிடைத்தது ஐந்து வகுத்து தொழுகை தொழுகையே கிடைக்கிறதுக்கு முன்னாடி கீழ மஸ்ஜிது அகூசால நபிமார்களுக்கு தொலை வச்சாங்கன்னா அது எப்படி என்ன தொழுகை மேராஜில தானே கிடைக்குது என்று படித்திருக்கிற இந்த செய்திக்கு பின்னால் ஒரே பதில் தான் தொழுகை இருந்தது முன்னாடியே இருந்தது முன் அபிமார்களின் காலத்திலேயே இருந்தது எல்லா நபிமார்களும் தொழுததாய் குரானிலே இருக்கிறது அல்லாஹ் அவர்களை எல்லாம் தொலை சொன்னதாய் குரானிலே இருக்கிறது மேராஜில பரலானது அவ்வளவுதான் கடமையானது தொழுகையே அப்பதான் உண்டாச்சுன்னு அல்ல தொழுகை முன்னாலே இருந்து இருக்கிறது குரான்ல தாகால வருது சூரத்து தாகாவுல முசா அலி இஸ்லாமை பார்த்து அலி திக்ரி எனக்கு தொழுகுன்னு நல்லா சொல்றான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் துவா செஞ்சது குரான் இருக்கிற முக்லாத்தி என்னையும் என் சந்ததியையும் தொழுகையாளியாக ஆக்கு அப்படின்னு உனக்கு குழந்தை பிறக்கும் என்கிற செய்தியை ஜக்ரி அலி இஸ்லாமுக்கு சொல்ல மணக்குகள் வருகிற போது வகுவை மெஹராபு அவர் மெஹரா மெஹராபிலே தொழுது கொண்டிருந்தார் என்று வருகிறது எல்லா நபிமார்களும் தொழுதார்கள் தொழுகை இருந்தது நம்முடைய தொழுகை கடமையாக்கப்பட்டது மாராஜன் ஆக தொழுகை முடிந்தது இமாமுல் அம்பியா நபிமார்களின் இமாமாக இருக்கிற பெருமானார் சல்லு அலிக வசல்லம் அவர்கள் அழைத்து செல்லப்படுகிறார்கள் இந்த அழைத்து செல்லப்படுகிற இடம் மசிது அக்குசார் மாணவர்களை அன்பு அறிவிக்கிற ஒரு அறிவிப்பு பல்வேறு சையான வருது அஹமதிமா முஸ்ரதில பதிவு செய்கிறார்கள் ரசூலுல்லாஹி சல்லு அலிகு வசல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள் அல்லாஹுவின் தூதர் மஸ்ஜி அவ்வலன் முதல் முதல்ல உலகத்தில் கட்டப்பட்டல் ஹராம் காபாவில் இருக்கிற ஹராம் தான் முதலில் கட்டப்பட்டது புதரு ரதியு கேட்கிறார்கள் அதுக்கப்புறம் எது கட்டப்பட்டது கால சல்லா அலி செல்லம் அல் மஸ்ஜிது இரண்டாவது மஸ்ஜிதுல்லா அக்சா கட்டப்பட்டது அப்து அல் அடுத்து கேட்டார்கள் இடைவெளி இருந்துச்சு இடையில சுமார் நாற்பது ஆண்டு காலங்கள் இருந்தது அசனா என்று பெருமானார் பதில் சொன்னது இருக்கிறது மசிதுல்லா அக்சாவில் தொழுகை முடிந்ததற்கு பிறகு திரும்ப பார்த்தவர்கள் எல்லா நபிமார்களையும் பார்க்கிறார்கள் நபிசல்லு அலிக வசல்லம் அவர்களுக்கு உத்தரம் நீங்கள் குரான்ல ஒரு ஆயத்து வருது அவர்களுடைய ரிசாலத்தை பற்றி அப்போ சல்லல்லாஹு அலிக வசல்லம் மூத்த நபிமார்களை எல்லாம் பார்த்தவர்கள் கேட்டார்கள் பிமா அல்லாஹ் உங்களை என்ன சொல்லி உங்களை பூமிக்கு அனுப்பி வைத்தான் என்று கேட்கிறார்கள் எல்லாரும் சொன்ன பதில் என்ன தெரியுமா அமரன் எல்லா நபிமார்களும் சொன்னது நாங்கள் மக்களை ஓரிரை கொள்கையை சொல்லி அழைக்க வேண்டும் என்று அல்லாஹ் எங்களுக்கு உத்தரவிட்டார் புரிய வருகிற செய்தி ஒண்ணு எபெருமானார் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் இப்போது உட்கார்ந்திருக்கிற இந்த மஸ்ஜிதுல் அக்சாவிலே இருந்து அதற்கு ஆதம் வரைக்கும் இப்படியே நீங்கள் திரும்பி போனால் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட அத்தனை நபிமார்களுக்குமான பொது வாக்கியம் என்ன தெரியுமா இல்லம்மா அல்லாகுவை தவிர வேறு இறைவன் இல்லை இந்த ஒரே ஒரு தௌஹீதை சொல்லுவதற்குத்தான் எல்லா நபிமார்களும் வந்திருக்கிறார்கள் நடந்திருக்கிறது இனி மேராஜிற்கு அழைப்பின் பேரில் அல்லாஹுவை சந்திக்க போகிற செய்தி நான் முன்பே சொல்லிவிட்டோம் தொழுகை ஃபரலாகத்தான் இனிமேல் ஆக்கப்படும் தொழுகை ஏற்கனவே இருந்தது நோம்பு மாதிரி நோம்பு வந்து முதல்ல இருந்துச்சு எல்லாம் வச்சிட்டு தான் இருந்தாங்க கடமையானது இப்போ இசிரி ரெண்டுல மதினாவில போய் ரெண்டாவது வருஷம் கடமையானது வேறு முதல்லயே இருந்தது நோன்பு அந்த மாதிரி தான் இந்த அந்த அடிப்படையில் தான் தொழுகை இங்க ஒரு விஷயம் கவனித்திருக்கு கவனத்திற்குரியது ஒண்ணு இருக்கு நம்மளா போறது இன்னொன்னு இருக்குது அழைப்பின் பேர்ல போறது இன்னொன்னு இருக்கு கூட்டிட்டு வர சொல்லி ஆள் அனுப்பி கூப்பிட்டுக்கிறது இப்படி அழைப்புகள் அழைப்புகள் மூணு வகை சொல்லுவார்கள் கூப்பிடவே இல்லை ஒரு இடத்துல இருந்தாலும் நல்ல காரியம் தானன்ட்டு நம்மளா போறது இது அழைப்பு இல்லாம போறது பல நேரங்களில் அவமானத்தை சந்திக்கிற மாதிரி ஆயிடுது இரண்டாவது வகை நீங்க வந்து கலந்துக்குங்க அப்படின்னு சொல்றது நான் உங்களை எதிர்பார்க்கிறேன் நீங்கள் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எல்லாம் சொல்றது நாம அழைப்பின் பேர்ல போறது மூணாவது ஒன்றுக்கு அங்கிருந்து ஆள் வந்து கையோடு உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க அனுப்பிச்சாங்கன்னு சொல்றது தாழ்வத்துகளில் உயர்ந்தது இந்த மூணாவது வகை இந்த மூணாவது வகைதான் இந்த இஸ்ராவுடைய பயணம் நடராஜனுடைய பயணம் ஜிப்ரேல் அலி இஸ்லாமை அல்லாஹ் அனுப்பி வைத்து கையோடு கூட்டி வா என்று சொல்லி உலகத்தில் அழைப்பின் உயரிய இடத்தில் அழைத்து செல்லப்படுகிறார்கள் பெருமானார் சல்லல்லாஹு அலிகி செல்லும் இதுவரை நாம் கூறிய இந்த வரலாற்றுக்கெல்லாம் இஸ்ரா என்று பெயர் இது குரானிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய விண்ணேற்ற பயணத்தினுடைய துவக்க பயணம் இனி இதற்கு அடுத்த பகுதி விண்ணிற்கு உயர்த்தப்படுவதும் அங்கே உண்டான காட்சிகளும் அதுதான் அடுத்த பகுதி இன்ஷா அல்லாஹ் நாளைய தொடரில் அதை பார்ப்போம் அல்லாஹு தஹாலா அரவிநாயகம் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய உயர்வை தந்த இந்த விண்ணுலக பயணத்தையும் அதன் வழியாக நமக்கு கிடைத்த இவாதத்துகளை காலமெல்லாம் நிறைவேற்றி வாழும் நன்மக்களில் மேன்மக்களில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்ப்பானாக வரமத்துல வர